திருக்குறள் அதிகாரம் முப்பது வாய்மை வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல் பொய்மையும் வாய்மை இடத்த புரைதீர்ந்த நன்மை பயக்கும் எனின் தன்னன் சரிவது பொய்யற்க பொய்த்தபின் பின் தன்னென்றே தன்னை சுடும் உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன் மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தொடு வாரின் தலை பொய்யாமை அன்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று புரள் தூய்மை அமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு யாமையா கண்டவற்றுள் இல்லை எனத் தொன்றும் வாய்மையின் நல்ல பிற